S.I.R என்பது எதற்காக கொண்டு வரப்பட்டது? அதாவது மோடி வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து என்ன உத்தரவிட்டாங்களோ அந்த வழியில் அவங்களுடைய நோக்கம், அதாவது இஸ்லாமியருடைய வாக்குகளையும் கிறிஸ்துவருடைய வாக்குகளையும் பட்டியலின மக்களுடைய வாக்குகளையும் நீக்கணும். அவங்களுடைய நோக்கம் அதான் இந்த S.I.R கொண்டு வந்திருக்காங்க. தேர்தல் வரும் நெருங்கும் நேரையில் வேலையில் வந்து உங்களுக்கு நவம்பர் 4 தொடங்கி டிசம்பர் 4 முடிக்க சொல்லியிருக்காங்க. அந்த பிஎல்ஓ கூட ஒரு ட்ரைனிங் பயிற்சி கூட அவங்களுக்கு கொடுக்கல. அப்போ அந்த வாக்குகளாக நீக்கிறதுக்கு என்ன வழி என்று மோடி அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கூறப்பட்டு இந்த சதி நடந்து கொண்டிருக்கு. இந்த சதியை முறியடிக்க வேண்டும். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவருடைய தலைமையில் 2026ஆம் ஆண்டு மீண்டும் நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்று நீங்கள் சபதமேற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணாச்சி APC Shanmugam அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர், இந்தியாவின் அடையாளமாக வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை உலகத்திற்கு பறைசாற்றி கொண்டிருக்கிற நாடாளுமன்ற செயல் வீரராக வலியவரின் குரலுக்கு வலிமை சேர்க்கிற வகையிலேயும் குரல் இல்லாதவர்களுக்கு குரல் கொடுக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி கனிமொழி கருணாநிதி அவர்களே, இந்திய கூட்டணியுடைய தலைவர்களே, எனக்கு முன்னாலே பேசிய பல நண்பர்கள் இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள 3 நிமிடங்களில் இதில் உள்ள சிரமத்தை மட்டும் சொல்லலாம் என்று ராஜ்மோகன் சிங்கோட அனுமதியோடு மேயரோட அனுமதியோடு நான் பேசத் தொடங்குகிறேன். தமிழகத்துடைய முதலமைச்சர் இந்திய அரசியல்வானில் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீவிர திருத்தம் என்பதை நாம் நிராகரிக்கவில்லை. ஆனால் அதை கொண்டு வருகிற நேரம் என்பது அதில் இருக்கிற மோசடியை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக சட்ட ரீதியாகவும் மக்கள் வாயிலாகவும் போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை 6.5 கோடி மக்கள் மத்தியிலே தந்திருக்கிறார்கள். என்ன சிரமம்